Hey.
நாம் இன்றைக்கி கடுகு தேநீர் ரெடி பண்ண போகிறோம். மூச்சு விடுறதுல உங்களுக்கு சிரமம் இருக்குது, கபம் கட்டியிருக்கு, நுரையீரலில் சளி கட்டியிருக்கு, அதனால கொஞ்சம் கால் வீக்கமாக இருக்குது. அடுத்து நீங்கள் மது குடிக்கிறவராக இருக்கலாம், இல்லை சாதாரணமாக அந்த இதெல்லாம் இல்லை, ஆனாலும் கல்லீரலில் பிரச்சனை இருக்குது, சரியாக ஜீரணம் ஆக மாட்டேங்குது, கல்லீரலில் கொஞ்சம் பித்தப்பை இருக்குங்கிறாங்க, கல்லீரலில் கல் இருக்குங்கிறாங்க, அதனால எனக்கு கொஞ்சம் வயிறுலாம் உப்புன மாதிரி இருக்குது, அதோட கால் வீக்கம் இருக்குது கல்லீரல் பிரச்சனையால். அடுத்து கிட்னி, அந்த யூரின் பிளாடரில் கல் இருக்குது, கொஞ்சம் எனக்கு கிட்னி ஃபங்க்ஷன் ஆகிறதுல கூட கொஞ்சம் திணறுது. நான் ஒரு ட்ரீட்மெண்ட்டில் தான் இருக்கேன், டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட்டில் தான் இருக்கேன். ஆனால் அந்த கிட்னி செயல்பாடு கம்மியாக இருக்கிறதால, சரியான செயல்பாடு இல்லாததால் அந்த கால் வீக்கம் இருக்குது. இப்போ உங்களுக்கு மூணு கேட்டகரி ஆட்கள் இதில் வந்துட்டீங்க. கடுகோட மருத்துவ பலன் உடம்புல இருக்க நச்சுக்களை வெளியேற்றுது. அதுபோல் உங்களுக்கு கப உடம்பு, குளிர்ச்சி உடம்பாக இருக்கிறதுனால தான் இந்த சளி வந்து கட்டிக்கிறது, அதனால கொஞ்சம் மூச்சு வாங்குறது அதெல்லாம் இருக்கும். இப்போ நம்ம ஒரு டீஸ்பூன் கோபுரமாக கடுகு எடுத்து நல்லா சிம்மில் வச்சு வறுத்துக்கிறோம். அது வாசம் வர்ற வரையில் வறுத்தா போதும், வெடிக்க விடணும்னு இல்லை. கடுகு வெப்பங்கிறதுனால உங்களோட அந்த இரத்த ஓட்டத்தை நல்லா மேம்படுத்தும். ஜூடான தன்மை இருக்கிறதால கெட்ட கொழுப்பை கரைக்கக்கூடிய அற்புத பலனும் இந்த கடுகுக்கு இருக்குது. இதோட கூட நம்ம ரெண்டு ஏலக்காய் சேர்க்க போகிறோம். அந்த ஏலக்காய் வந்து நல்ல ஜீரணமாகறதுக்கும், உங்களோட மனசை நல்ல ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கும், வயிற்றில் வரக்கூடிய அந்த வாயு பொறுமல் இதெல்லாம் விளக்கிறதுக்கும், கடுகுனுடைய ஜூடு தன்மையை சமன்படுத்துறதுக்கும் இந்த ஏலக்காய் உதவுது. ஒரு பாத்திரத்தில் போட்டு இரநூறு மில்லி தண்ணி விட்டுக்கலாம். இதை நம்ம கொதிக்க வைக்கும்போது முக்கால் மடங்கு வந்தால் போதும். ஒரு மூணு நிமிஷத்தில் கொதிச்சு வந்துடும். கலர் பார்த்திங்கன்னா ஒரு லைட்டான க்ரீன் கலர் இருக்கும். குடிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் தெரியாது. நம்ம ரெண்டு ஏலக்காயை மட்டும் நல்லா இடித்து எடுத்துக்கலாம். நீங்கள் பொடியாக வச்சுக்கிட்டிங்கன்னா அவ்வப்போது ரெண்டு ஏலக்காய்க்குள்ள பொடியை போட்டுக்கலாம். மூணு நிமிஷத்தில் நம்ம திறந்து பார்த்து அந்த ஏலக்காய் பொடியை போட்டுட்டு திரும்பவும் தட்டு போட்டு மூடி வச்சிட்றோம். சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறோம். அஞ்சு நிமிஷம் அப்படியே ஒன்று கலக்கிறதுக்கு ரெஸ்ட்டில் விட்டுட்டு அப்புறம் நம்ம வடிகட்டிக்கலாம். ஒரு பங்கு முக்கால் பங்கு தண்ணியாக வரணும். அப்போ தான் கடுகுனுடைய எசன்ஸ் இறங்கி இருக்கும். ஒரு சமயம் அரை டம்ளர் வந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் முன்ன பின்ன வரும். இதுதான் கடுகு தேநீர். அல்சர் நோயாளிகளாக இருந்தீங்கன்னா இதில் ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா கடுகு சூடுங்கும்போது அதை அமிலத்தை அதிகப்படுத்தி விட்டுடும். குளிர்ச்சி உடம்பான உங்களுக்கு மேல்கண்ட அந்த மூணு பிரச்சனைகள் இருந்ததுன்னா உங்களுக்கு அருமையான பலனை தரும். நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட்டிங்கில் இருந்தீங்கன்னா அதையும் விடக்கூடாது. கடுகு தேநீரை சாப்பிட்டதுக்கப்புறமா தான் நீங்கள் குடிக்கணும். குடித்ததுக்கப்புறம் வேறு உணவுகளை சாப்பிடாம இருந்தீங்கன்னா அந்த கடுகு தேநீர் அற்புதமாக வேலை செய்யும். வாரம் ரெண்டு நாள் இரவுகளில் உணவு சாப்பிட்டுட்டு எடுத்து பாருங்கள். வயிற்று எரிச்சல் இது போலெல்லாம் இல்லைன்னா வாரம் நான்கு நாட்கள் மட்டும் நீங்கள் தொடரலாம். உங்களோட பிரச்சனைகள் எந்த அளவுக்கு விலகுதுன்னு நீங்கள் பார்த்து வாங்க.
நம் சமையலறை என்றும் உயிர்ப்போடு இருக்கட்டும்.